அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த கால்கள் மற்றும் தலைகள் கணக்கு நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ இந்த கணக்கு எப்படி ஷார்ட்கட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா there are twenty six heads and seventy four legs. How many chicken and sheep in the farm? ஒரு பண்ணையில் கோழி மற்றும் ஆடுகள் இருக்குது. கோழிகள் மற்றும் ஆடுகளின் தலைகளின் எண்ணிக்கை பார்த்தோம்னா இருபத்தி ஆறு மற்றும் கால்கள் எண்ணிக்கை பார்த்தோம்னா எழுபத்தி நாலு. பண்ணையில் எத்தனை கோழிகள் மற்றும் ஆடுகள் இருக்குது? இதுதான் கொஷின். ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு தலை அப்படிங்கிறது ஆட்டுக்கும் ஆடுக்கு ஒரு தலை தான், கோழிக்கும் ஒரு தலை தான். ஆனால் கோழிக்கு பார்த்தோம்னா ரெண்டு கால், ஆட்டுக்கு பார்த்தோம்னா நாலு கால். ஸோ இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு டேரெக்டாக என்ன சிம்பிளாக நாலு கால் உயிரினம், அந்த ஆடு இருக்குது பார்த்தீங்களா, எது நாலு கால் உயிரினமோ, இப்போ ஆடுகளோட எண்ணிக்கை தெரிஞ்சதுன்னா கோழியோட எண்ணிக்கை என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நாலு கால் உயிரினம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கை கண்டுபிடிக்க என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தலைகள் இருக்குல்ல, இந்த தலைகள் எண்ணிக்கையை ரெண்டாக பெருக்கணும். ரெண்டால் பெருக்கி கால்கள் எண்ணிக்கையை அதுலேருந்து கழித்து மறுபடியும் ரெண்டால் வகுக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, ரெண்டு கால் உயிரினம் இருக்குல்ல, அதோட தலை முத பொதுவாக தலைகள் எண்ணிக்கை டோட்டலாக கொடுத்துருக்காங்கல்ல, அதை கால்களின் எண்ணிக்கை லெக்கோட எண்ணிக்கையிலிருந்து ரெண்டால் ஹெட்டோட எண்ணிக்கை பெருக்கி டிவைட் பை டூவை போட்டோம்னா எத்தனை நாலு கால் உயிரினம் வந்துடும் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதாவது கால்களின் இதில் கொடுத்துருக்க கால்களின் எண்ணிக்கையை கால்கள் எண்ணிக்கை தலைகள் எண்ணிக்கை எடுத்துக்கணும். தலைகள் எண்ணிக்கை ரெண்டால் பெருக்கணும், கால்கள் எண்ணிக்கை தலைகள் எண்ணிக்கை கழிக்கணும், வர்ற ஆன்சர் ரெண்டால் வகுக்கணும். அதாவது இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தலைகள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, கால்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் கழித்து ரெண்டால் வகுக்க போகிறோம். ஆனால் தலைகள் எண்ணிக்கை மட்டும் ரெண்டால் பெருக்கிக்கணும். ஏன்னு கேட்கக்கூடாது, இது வந்து ஷார்ட்கட்டு. ஸோ இதில் போட்டோம், போட்டு பாருங்கள். ஸோ லெக்குங்கிறது எத்தனை? எழுபத்தி நாலு மைனஸ் ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஆறு divide by two. So எழுபத்தி நாலு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு டிவைட் பை டூ கழித்தோம் அப்படின்னா
ரெண்டு
இருபத்தி ரெண்டு டிவைட் பை டூ அடித்தோம் அப்படின்னா பதினொன்று. இந்த பதினொன்று அப்படிங்கிறது என்னது? நாலு கால் உயிரினம். நாலு கால் உயிரினம் என்னது? ஆடு. ஸோ ஆடோட எண்ணிக்கை எத்தனை பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று.
பதினொன்று.
ஸோ மொத்த தலை அப்படிங்கிறது ஆடும் கோழி சேர்ந்து தான்.
ஆடு
அப்போ ஆடு பதினொன்று,
கோழி பதினஞ்சு.
மொத்தம் இருபத்தாறு தலை, அப்போ கோழி வந்து பதினஞ்சு தலை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கால்களின் எண்ணிக்கையிலிருந்து தலைகளின் எண்ணிக்கை கழிக்கணும். ஆனால் தலையை மட்டும் என்ன பண்ணணும், ரெண்டால் பெருக்கிக்கணும். பெருக்கிட்டு ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு நாலு கால் உயிரினத்தோடைய எண்ணிக்கை கிடச்சிரும்.
ஸோ பாருங்கள், ஒரு ஐடியா வந்திருக்கும். இன்னொரு கணக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ இந்த கொஷினை பாருங்கள். ஒரு மிருக மிருகாட்சி சாலையில் ஒரு ஜூவில் மான் மற்றும் மயில்கள் இருக்குது. தலைகளின் எண்ணிக்கை எண்பது, கால்கள் எண்ணிக்கை இரநூறு. அப்படின்னா எத்தனை மயில்கள் இருக்குது? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், தலைகள் எண்ணிக்கை ரெண்டால் பெருக்கணும், நூற்றி அறுபது.
இரநூறு மைனஸ்
கால்கள் எண்ணிக்கையும் தலைகள் எண்ணிக்கை என்ன பண்ணணும், கழிக்கணும். இரநூறு மைனஸ் நூற்றி அறுபது கழிச்சுட்டு ரெண்டால் வகுக்கணும். ஸோ நாற்பது டிவைட் பை டூ அடித்தோம் அப்படின்னா இருபது. இந்த வர்ற ஆன்சர் என்ன பார்த்தோம்னா நாலு கால் உயிரினம் இருக்குல்ல, அதோட தலை. நாலு கால் உயிரினம் என்ன இருக்குது? மான் இருக்குது பார்த்தீங்களா, அதோட தலைகள் எண்ணிக்கை. அப்போ மானோட எண்ணிக்கை பார்த்தோம்னா இருபது. மான் வந்து மொத்தம் இருபது.
சார் புரியல சார். நாலு கால். ஓ, இது ஃபார்முலா. நான் ஃபஸ்ட்டு நாலு கால்
நம்ம இது போடுறோம்ல, இதில் வந்து கிடைக்கிற ஒரு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இந்த கொஷினில் இருக்க நாலு கால் உயிரினத்துடைய தலை அதோட எண்ணிக்கை. இப்போ நான் மான் இருபது கண்டுபிடிச்சிட்டோம், மொத்தம் எண்பதுன்னு சொன்னாங்க. அப்போ எண்பதில் கழிச்சோம் அப்படின்னா அறுபது அப்படிங்கிறது மயில்.
அறுபது மயிலோடைய
இப்போ தலைகள் எண்ணிக்கை மான் மற்றும் மயில்களின் தலைகள் எண்ணிக்கை எண்பதுன்னு சொல்லிட்டாங்க. இல்லை இருபது மயில்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், எண்பது கழிச்சு அறுபது மான் அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ இந்த கணக்கு பாருங்கள். ஒரு சாலையில் மகிழுந்தும் மிதிவண்டியும் செல்கின்றது. அவற்றின் மொத்த எண்ணிக்கை ஐம்பது. எண்ணிக்கை ஐம்பது. மகிழுந்து மற்றும் மிதிவண்டி சக்கரங்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ பஸ்ஸு அப்படிங்கிறது ஒன்று, காரு மிதிவண்டி எல்லாம் கவுண்ட்டை பார்க்குறப்ப ஒன்று தான். ஆனால் வீல் பார்க்குறப்ப இதுக்கு ரெண்டு வீலு, அதுக்கு நாலு வீலு.
நாலு வீல். நூற்றி அறுபத்தி நாலு
இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது ரெண்டால் பெருக்கணும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், இதுலேருந்து இதை கழிக்கணும். நூற்றி அறுபத்தி நாலு மைனஸ் நூறு divide by two.
அறுபத்தி நாலு பை நூறு minus
So அறுபத்தி நாலு டிவைட் பை டூ கழிச்சோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
ஸோ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது எதுக்கு ஃபோர் வீல், எது மகிழுந்து.
ஃபோர் வீலர், இது காரு,
ஸோ அப்போ மகிழுந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னா இந்த ஐம்பதுலேருந்து கழிச்சிடணும். ஐம்பதில் கழிச்சோம் அப்படின்னா பதினெட்டு மிதிவண்டி.
சைக்கிள் எல்லாம் ஒரே மெத்தட் தானே சார்?
இவ்வளோ கேட்டால் இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. ரெண்டு கால் உயிரினம், நாலு கால் உயிரினம், தலை வந்து சேமு. ஸோ ஃபார்முலாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாலு கால் உயிரினத்தின் எண்ணிக்கை ஈக்குவல் டு கால்களின் எண்ணிக்கை, நாலு கால் உயிரினத்தின் எண்ணிக்கை ஈக்குவல் டு கால்களின் எண்ணிக்கை மைனஸ் ரெண்டு இன்ட்டு தலைகள் எண்ணிக்கை டிவைட் பை டூ. இந்த ஃபார்முலாவில் போடுறது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலு கால் உயிரினம். ஸோ ஒரு கொஷினில் எத்தனை நாலு கால் உயிரினம் கண்டுபிடிச்சிட்டோம்னா ரெண்டு கால் உயிரினத்தை என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பார்த்துங்க, சிம்பிளாக தலை இருக்கும் கால் இருக்கும், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். ஆனால் தலையை மட்டும் ரெண்டால் பெருக்கி என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணி டிவைட் பை டூ போட்டோம் அப்படின்னா நாலு கால் உயிரினத்தையும் எண்ணிக்கை கிடச்சிரும். ஸோ எக்ஸாம்பிள் கேட்டப்போ நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒய் தலை எக்ஸ் எல்லாம் வச்சு போடணும் அவசியம், நமக்கு வேண்டியது ஆன்சர். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் என்ன பண்ணுங்கள், சில சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதே போல் வித்தியாசமான கணக்கு என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். Thank you.